DNG CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இது Rajasthan series. ராஜஸ்தான் மாநிலம் பர்பஸ்டர் அப்படிங்கிற பகுதி. அங்கே ஒரு டிராக்டர் ஒர்க் ஷாப்புங்க. ஒரு சின்ன வேலையாக போயிருந்தோம். அந்த ஒர்க் ஷாப்புடைய பெரிய சிறப்பம்சம் இல்லை, அந்த ஊரோட பெரிய சிறப்பம்சம்னா எங்கே திரும்பினாலும் MF tractor தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 35 HP, 35 HP, 35 HP. அது 40 HP வண்டிங்க. இதுவும் 35 HP தான். 1035 தான். அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி என்னங்க 90% இந்த வண்டி தான் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழைய மாடல், 10 வருஷத்த வண்டி, 15 வருஷத்த வண்டி. புதுசும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதுவும் தான். ஆயில் மாற்றுறதுக்கு அப்படியே வந்துட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த பட்டறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் 5 வண்டி நின்றுட்டு இருக்குது. அந்த 5 வண்டியுமே பார்த்திங்கன்னா இந்த 1035 தான். அதுலேயும் பாதி பேர் வந்து டாப்லாம் போடுறதே இல்லை. அதை சத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. டாப்புக்கு உண்டான வேலையே அங்கே கிடையாது, இன்ஜின் பிரிக்கிறதுலேருந்து. ஆனால் எம்எஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வண்டியில் MF நல்லா நம்ம ஊர் மதுரையில் தயாராகிறது, சென்னையில் தயாராகிற வண்டி ராஜஸ்தான் முழுவதுமே அங்கே தான் இருக்குது. இந்த பட்டறை பார்த்துக்குங்க, சின்ன பட்டறை. அதில் இந்த MF வண்டிகள் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருந்தோம். நம்ம சீமக்கருவேல மரத்தையெல்லாம் வெட்டிக்கிட்டு அதுலேயும் பாருங்கள் பாரம் எந்த அளவுக்கு ஏற்றிட்டு போகிறாங்கன்னா, அங்கேயும் பார்த்தீங்கன்னா 1035 இது புது வண்டிங்க, அதுவும் இதுதான் இருக்குது. அதே மாதிரி மற்ற வேலைகளுக்கு அங்கே உப்பு அதிகம் இருக்குங்க. உப்பு சாப்பிட்ற உப்பு, அந்த லோடு ஓட்டுற வண்டி இதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1035 தான். நாங்கள் திருமண பக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1035 தான். இது போல் தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு காத்துருங்க. அதே மாதிரி எங்கள் ஃபேஸ்புக் பேஜையும் பின்தொடருங்க. எங்களோட இணைஞ்சு பயணிக்க நினைக்கிறவங்க எங்களுடைய ஃபேஸ்புக் குரூப்லேயும் இணைஞ்சு பயணிங்க. நன்றி, வணக்கம்.